ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, நாட்டு சோளத்தட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மண்ணோட மண்ணாக படுத்துருச்சு. அதிலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தெளிவாக நீட்டாக அறுத்துட்டோம். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியுது வேறு, அவ்வளோதான். எந்த அளவுக்கு ஒண்டா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒண்டா அறுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் காட்டிலேயும் நாட்டு சோளத்தட்டு இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அறுத்துக்கலாம் நண்பா. என்னோடய நம்பர் வேணுமா சொல்கிறேன், இல்லை கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், நம்பரை சொல்கிறேன் நண்பா. 82 20 19 73 99 இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீட்டாக தெளிவான முறையில் அடித்து தரலாம் நண்பா. சோளம், சூரியகாந்தி, உளுந்து, பச்சைப்பயிறு, நெல், மக்காச்சோளம் எல்லாமே அடித்து தருவோம் நண்பா. பெருசுலேயும் அடித்து தரதுனால அடித்து தருவோம் நண்பா, சின்ன வண்டியில் அடித்து தரதுனால அடித்து தருவோம். ஆளுங்களை விட்டு அடிக்கிறதுல விவசாயத்துக்கு தேவையான எல்லா கருவிகளும் நம்மக்கிட்ட இருக்குது நண்பா. கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் உங்களுக்கு ஓட்டணுன்னா. ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டு 15 RPM வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நண்பா. அதுவும் கட்டர்பார் ஃபுல்லாக வச்சு, கட்டர்பார் ஃபுல்லாக யாரும் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா வண்டி ஃபுல்லாக லோட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க மாட்டாங்க நண்பா. நாம் அந்த தலைவலியே பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி தான் விட்டு பிடிக்கிறோம். ஏன்னா அந்த பெல்ட்டில் போய் சுற்றிக்கிட்டு கடை போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தான் நண்பா பிடிக்கிறோம். லோ ஃபஸ்ட்டில் 60 ஹெச்பிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா வேகமாக போய்கிட்டே இருக்கும். எந்த லோடுக்குமே அசராத போகும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி சோளத்தை பாருங்கள். சோளம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் சோளம் இருக்குது, காஞ்ச சோளம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பொட்டிக்கு வந்துடுது நண்பா, அடித்து வந்துடுது. இது வந்து பச்சை தட்டு அப்படிங்கிறதுனால 1 2 குச்சி சோளத்தில் வரதான் நண்பா செய்யும். நீங்களே பாருங்கள். இந்த குச்செல்லாம் நம்ம வெளியே தள்ளணும்னு பார்த்தோம்னா சோளம் வெளியே போயிடும். ஏன்னா குச்சி வெயிட்டாக சோளம் வெயிட்டான்னு பார்த்தா குச்சி தான் வெயிட்டு. குச்சி பறக்கிற மாதிரி காற்று வச்சோம்னா சோளம் வெளியே போயிடும் நண்பா. அதனால நமக்கு சோளம் அதிகமாக இருந்தாலும் குப்பையாக இருந்தாலும் சின்ன வண்டியில் தூத்திக்கலாம் தம்பி அப்படின்னாரு காட்டுக்காரரு. அதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபேனை கம்மி பண்ணி வச்சு நீட்டாக சோளம் பூரா குப்பை கூலம் ரொம்ப இல்லாத ஒரு மீடியமாக பார்த்தீங்கன்னா பொட்டிக்கு வந்துக்கிட்டே இருக்குது நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படுக்க ஃபீல்டாக இருந்ததுன்னா நண்பா, எந்த பக்கம் இப்போ வந்து மேற்க படுத்துருக்குதுன்னா அந்த மேற்க இருந்து இந்த பக்கம் படுத்துருந்ததுன்னா, இப்போ இந்த ஆரணையாட்டம் படுத்துருந்ததுன்னா இப்படி பிடிச்சாதான் நண்பா அது வந்து பார்த்தீங்கன்னா தட்டு ஃபுல்லாக எடுக்கும். இப்போ பின்னாடி வந்தோம்னா பார்த்தீங்கன்னா தட்டு ஃபுல்லாகவே எடுக்காது. அதனால தான் நண்பா ஒரு சால் நெட்டு அறுத்துக்கிட்டு போயிட்டு மறுபடியும் ரிவேர்ஸ் வரும். ஏன்னா படுத்துருக்கிறதுக்கு இந்த வாக்கில் இருக்குன்னா அடியில் விட்டோம்னா தான் அடியோட தட்டை எடுத்துக்கிட்டு வரும்னு வச்சுக்கோங்களேன். ரிவர்ஸில் போகலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வேகமாக தான் நண்பா போகுது. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் டயரோட ஸ்பீடு.
ரிவர்ஸில் போட்டு பியில் போட்டுக்கிறது நண்பா. அடுத்தது ஏ ஃபஸ்ட்டு லோவில். அதனால் உங்களுக்கு நல்ல முறையில் அடித்து தருவோம். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் பேசலாம் நண்பா. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் நண்பா.